வணக்கம் நண்பர்களே, 2026இல் நடைபெற இருக்கும் குரு பெயர்ச்சியை பற்றி பார்க்கலாம். இந்த முறை குரு பகவான் தனது அருளை பொழியப் போகிறார் 4 ராசிக்காரர்களுக்கு. அவர்களுடைய வாழ்க்கையில் திடீர் உயர்வு, பணவரவு, அதிர்ஷ்டம், கோடீஸ்வர நிலைக்கு கூட செல்ல வைத்துவிடும். உங்க ராசி இந்த 4 ராசியில இருக்கா? வீடியோ முடியும் வரை பாருங்க. உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய தகவல் காத்திருக்கிறது. 2026 வருகின்ற காலகட்டத்தில் பல முக்கியமான கிரக பெயர்ச்சிகள் நடைபெறப் போகின்றன. 2026 ஆம் ஆண்டில் குரு பகவான் 2 முறை பெயர்ச்சி அடையப் போகிறார். 2026 ஆம் ஆண்டில் ஜூன் 2ஆம் தேதி மற்றும் அக்டோபர் 31 ஆகிய தேதிகளில் குரு பெயர்ச்சி நடைபெறப் போகிறது. இந்த கிரக மாற்றங்கள் 2026 ஆம் ஆண்டில் சில ராசிக்காரர்களுக்கு பல்வேறு பலன்களை அளிக்கப் போகிறது. வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்தின் கிரகமான குரு பகவான் கருதப்படுகிறார். 2026 ஆம் ஆண்டில் குரு பகவான் 2 முறை தனது ராசியை மாற்றப் போகிறார். இந்த வீடியோவில் 2026இல் நடக்கப் போகும் குரு பெயர்ச்சியால் கோடீஸ்வர யோகத்தை பெறப்போகும் ராசிக்காரர்கள் யார் என்று தெரிந்து கொள்ளலாம். முதலில் ரிஷபம் ராசியாகும். ரிஷப ராசிக்காரர்களே, உங்களுக்கு 2026இல் குரு பெயர்ச்சி சிறப்பான பலன்களை அளிக்கப் போகிறது. இந்த பெயர்ச்சியால் உங்களின் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மேலும் இது வாழ்க்கையில் விரைவான மற்றும் நிலையான வளர்ச்சியை குறிக்கிறது. இது உங்களின் சுயமரியாதையை உயர்த்தும் மற்றும் பிரச்சனையின்றி வேலைகளை முடிக்க உதவியாக இருக்கும். இந்த கிரக பெயர்ச்சியால் நீங்கள் உடல் மற்றும் மன அழுத்தத்திலிருந்து நிவாரணத்தை எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் நிம்மதி நிறைந்திருக்கும். மேலும் உங்கள் துணையுடன் நீங்கள் சந்தோஷமாக நேரத்தை செலவிடலாம். சரியான முயற்சி மற்றும் அர்ப்பணிப்புடன் உங்கள் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு நீங்கள் செல்லலாம். அடுத்ததாக மிதுனம் ராசி. மிதுன ராசிக்காரர்களே, உங்களுக்கு குருவின் பெயர்ச்சி பல நன்மைகளை அளிக்கப் போகிறது. இந்த குரு பெயர்ச்சியால் உங்களுடைய வணிக முயற்சிகளுக்கு அற்புதமான வளர்ச்சி ஏற்படும். இதன் விளைவாக உங்களின் பொருளாதார நிலை மேம்படும். உங்களின் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். நிதிநிலை மேம்படுவதால் உங்களுடைய வாழ்க்கையில் ஆடம்பரம் அதிகரிக்கும். புதிய வணிக முயற்சிகளை தொடங்குவதற்கும் புத்திசாலித்தனமான முதலீடுகளை செய்வதற்கும் இந்த நேரம் சரியானதாக இருக்கிறது. கிடைக்கும் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் 2026 உங்களின் வாழ்க்கையில் பொற்காலமாக இருக்கும். அடுத்ததாக கன்னி ராசி. கன்னி ராசிக்காரர்களே, உங்களுக்கு குருவின் ராசி மாற்றம் தொழில் வாழ்க்கையில் பல சாதகமான மாற்றங்களை அளிக்கப் போகிறது. உங்களின் அனைத்து முயற்சிகளும் இப்போது வெற்றியை கொடுக்கும். வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் அமைதியையும் காண்பீர்கள்.
வாழ்க்கையில் சிறந்த மாற்றங்களை அனுபவிக்கப் போகிறார்கள். தொழிலதிபர்களுக்கு இது சிறந்த நேரம். உங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் மூலம் பெரிய லாபம் கிடைக்கும். இதுவரை நிலவி வந்த ஆரோக்கிய பிரச்சினைகள் இந்த ஆண்டு உங்களுக்கு முடிவுக்கு வரும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்வில் அனைத்து துறைகளிலும் முன்னேற்றம் அடைவீர்கள். மேலும் உங்களுடைய கடின உழைப்பிற்கான பலனை இரட்டிப்பாக பெறுவீர்கள். திருமணம் செய்து கொள்ள நினைப்பவர்களுக்கு இந்த வருடம் மிகவும் சாதகமான வருடமாக இருக்கும். அடுத்ததாக விருச்சிகம் ராசி. விருச்சிக ராசிக்காரர்களே, உங்களுக்கு குரு பெயர்ச்சி கோடி நன்மைகளை அளிக்கப் போகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கான புதிய வேலையை கண்டுபிடிக்க முடியும். அதேபோல் உங்களுடைய தற்போதைய வேலையை மாற்றவும் முடியும். வேலை செய்யும் இடத்தில் அதிகாரிகளின் உதவியையும் ஆதரவையும் பெறுவீர்கள். மேலும் அவர்களின் துறையில் பல சாதனைகளை செய்வீர்கள். பொருளாதார ரீதியாக நீங்கள் பெரிய முன்னேற்றத்தை அடைவீர்கள். அவசர முடிவுகளை எடுக்காமல் கவனமாக இருங்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வாழ்க்கையில் உள்ள பல பிரச்சனைகளை தீர்க்க முடியும். உங்களின் வேலையை கெடுக்க எதிரிகள் முயற்சி செய்யலாம். ஆனால் உங்களுடைய கை ஓங்கி இருக்கும் ஆரோக்கியம் உங்களின் முயற்சிகளுக்கு உறுதுணையாக இருக்கும். இந்த வீடியோவை உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக நம்புகிறேன். உங்க ராசி இந்த அதிர்ஷ்ட ராசிகளுக்கு உட்பட்டதா கீழே காமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க அண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க வாழ்க்கையில் நல்லவை மட்டுமே நடக்கட்டும். நன்றி, வாழ்த்துக்கள்.